ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. புது வருட பலன்கள் வருகின்ற 2025 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். ஏன்னா 2031 வரைக்குமே உலகியல்ல பலவித மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. ஏன்னா கர்ம கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் அப்படி இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே கிரகங்கள் மாறதான் போகுது, நம்மளுக்கும் வந்து பயிற்சிகள் வந்து கொண்டே தான் இருக்க போகுது. அதனால 12 ராசிக்காரர்களுமே வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகளை தான் வந்து தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ளணும். உங்க அனைவருக்கும் தெரிந்தது தான், I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் அப்படின்னு வந்து நீங்கள் செயல்படும் பொழுது இந்த வருடம் மட்டுமல்ல, இப்போ வரக்கூடிய கிரக பயிற்சிகள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் சிறப்பாக இயங்கலாம். இப்போது மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 2025 மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, என்னமா ஏழரை சனியில் ஜென்ம சனி வரப்போகுது, ஏழரை சனியில் வந்து விரய சனியே எங்களால் சமாளிக்க முடியல, வர வருடத்தில் நிறைய கிரகங்கள் மாற்றங்கள்லாம் நடக்க போகுது, நாங்கள் எப்படி தான் இருக்க போகிறோம்னு அப்படின்னு இப்பயே நிறைய வந்து அச்சம் தொற்றிக் கொள்ளுது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மீன ராசி வந்து குருவுடைய வீடு, குருவும் சனியும் சமமான கிரகங்கள். இந்த வருடம் வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணி ஏழரை சனியிலையும் சாதனை செய்யக்கூடியவர்கள் நீங்களாகவே இருப்பீர்கள். ஏன்னா நிறைய பாருங்க, இந்த அச்சீவ் பண்ணவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில தான் நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு ஜென்மத்தில் சனி வந்தால் கூட அவர் 11, 12க்கு உரியவர் தான். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வந்து உங்கள் உழைப்பை போடுறீங்களோ உங்களுடைய விரயம் மட்டுப்பட்டு உங்களுக்கு லாபத்தை மட்டுமே கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுடைய ராசி அதிபதி 4ஆம் இடத்துல அமர்ந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8, 10, 12 என்ற இடங்கள்லாம் பார்ப்பார். அப்போ தொழிலில் மாற்றம் இருக்கும், தொழிலில் வந்து ஒரு வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளியூர் பயணங்கள், அதனால் லாபம் இதெல்லாமே இருக்கும். அதே போல் நிறைய அலைச்சல் திருச்சல் இதெல்லாமே உங்களுக்கு வந்து காணப்படும். வெளியூரில் சொத்து வாங்குறது முதற்கொண்டு நல்ல ஒரு சுப விரயங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து ஒரு நீண்ட தூரம் ஆன்மீக பயணம், வயதில் பெரியவங்கெல்லாம் இந்த காலகட்டம் போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. என்ன இந்த காலகட்டம்னா தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, குழந்தை பேர், உங்களுக்கு சாதகமான செயல்கள் நடந்தால் கூட உங்களை அறியாமலேயே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு வந்து ஓடிக்கொண்டே இருக்கும். உங்களை சிறப்பாக செயல்படணும்னா கூட அந்த இடத்துல செயல்பட விடாது, உங்களுடைய முயற்சிகளை வந்து தடைப்படுத்தும். இதையெல்லாம் தகர்த்து, தடைக்கற்கையெல்லாம் தகர்த்து நீங்கள் படிக்கட்டுகளாக மாற்றணும், ரிப்பீட்டு வேகம் எடுக்கணும். ஆனால் என்ன சொல்கிறதுனா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய உழைப்பை போடுகிறீர்களோ அதற்கு ஏற்ற பன்மடங்கான லாபம் இந்த காலகட்டம் நீங்கள் வந்து அடைவீங்க. அதே போல் பொருளாதார விஷயம், உறவுகள் விஷயம், பணம் கொடுக்கல் வாங்கல், பிரயாணம், வண்டி வாகனங்களில் இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீர்வழி பிரயாணம்லாம் பண்ணுறோம், ஒரு டூர் போகிறோம், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக சுற்றுறோம் அப்படின்னு இளைஞர்கள்லாம் வந்து இந்த காலகட்டம் அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு செயலை செல்லும் போதும் நில் கவனி செல்லுன்னு போனோம். ஏழரை சனி காலகட்டத்தெலாம் என்ன பண்ணோன்னா, சனீஸ்வர பகவான்லாம் நீ யாருமே உன்னை பார்க்கல செய்யலன்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துரும். நீ எல்லாம் பண்ணு அப்படின்ட்டு, தப்பு பண்ணு, அதுக்கேற்ற மாதிரி சாதகமாக எல்லாத்தையும் பண்ணி விடும். ஆனால் நம்ம அதை பண்ணும்போது நம்மளுக்கு மண்டை பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரே அடி தான், அந்த அடியிலேருந்து நம்ம மீளவே முடியாது. அதனால் இப்போ செய்யறது பண்ணுறது எல்லாமே நம்ம நல்ல விதமாகவே தோணும். இது வந்து நம்மளுக்கு வெல்விஷரோ அதில் ஒரு குழப்பம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு செயல் செய்ய போகிறீங்க, அந்த செயலில் வந்து உங்களுக்கு ஒரு குழப்பம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு யாரோ அந்த செயலில் இதுக்கு முன்னாடி செஞ்சவங்க யாருன்னா இருந்தால் அவங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க. இல்லை உங்களுடைய வெல்விஷர், உங்களுடைய குருமார்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளுக்கே ஏதாவது ஒரு நெருக்கடி வந்தால் ஒருத்தரை நினைப்போம், இவங்க நம்மளுக்கு வந்து சொன்னாங்கன்னா அது நல்லா இருக்கும்னு நினைப்போம். அவங்கள வந்து நம்ம வந்து ஆலோசனை கேட்பது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உறவுகளாக இருந்தாலும், ஒரு குழந்தை பிறப்பாக இருந்தாலும், ஒரு கல்வி சார்ந்த விஷயமா இருந்தாலும் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு தடை தாமதங்களை கண்டு தான் நீங்கள் வந்து இது பண்ணுவீங்க. நம்ம ஜெயிக்கணும், நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், நம்ம அந்த ஒரு வெறி, ஒரு உத்வேகம் இதெல்லாம் இருக்கவங்க கூட இந்த காலகட்டம் சாதனை படைக்கலாம். ஒரு பெரிய சாதனை. ஏன்னா சனி தான் கர்மக்காரகர். சனி வந்து தொடர்பு பெறும்போது தான் ஏழரை சனியில தான். இப்போ செகண்ட் ரவுண்ட்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபஸ்ட் ரவுண்டாக ஒரு 30 வயதுக்குள்ளே இருக்காங்க, 25 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க தான் கொஞ்சம் நீங்கள் ஒரு தடை தாமதங்களை கண்டு அதில் வந்து சோர்ந்து போகக்கூடியவங்க. அதையும் நீங்கள் கடந்து நீங்கள் திருப்பி செயல்படும் போது உங்களுக்கும் அங்கே சிறப்பாக இருக்கும். உணவு பழக்க வழக்கங்கள்ல இருந்து நீங்கள் ஆக்டிவாக இருக்கும்போது அதை வந்து நம்ம சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நீ ஆக்டிவாக இருன்னு சொல்கிறாரு. அந்த அளவுக்கு நீங்கள் ஆக்டிவாக, சோம்பல் வரதான் செய்யும், நம்மளுக்கு அந்த சூழ்நிலைகள் நம்மளை கட்டுப்பட தான் செய்யும். அந்த சூழ்நிலையை நம்ம வந்து கைது செய்யணும், நம்ம சூழ்நிலைக்கு ஆட்பட்டுறக்கூடாது. அப்படி இருக்கும்போது ரொம்ப அருமையான பலன்களை வந்து நம்ம பார்க்கலாம். நிறைய டிவைன் எனர்ஜி வந்து தேவைப்படும். நிறைய வழிபாடுகளை வைத்துக் கொள்ளுங்க. இந்த காலகட்டம் வந்து திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடு வந்து வியாழக்கிழமை தோறும் பண்ணுவதும், சனிக்கிழமையில வந்து திருநள்ளாரோ நம்ம வந்து குச்சானூர்னு சொல்லக்கூடிய குச்சானூர், திருக்கொள்ளிக்காடு இதெல்லாம் வந்து பொங்கு சனீஸ்வரர் பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப வந்து புகழ்பெற்ற சனீஸ்வர தலங்களுக்கு செல்லும்போது இன்னும் அருமையான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். குச்சானூர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனிக்குன்னு தனி சன்னதியை வந்து அமைச்சிருக்கார். இப்போ நல்ல ஒரு வலிமையோடு வந்து இருப்பார். அந்த இடங்களுக்கு சென்று அந்த தீர்த்தங்களை நீராடிட்டு வாங்க. அதை தாண்டி நம்ம அந்த காலகட்டம் வந்து சிவ வழிபாடு தான் நிறைய அதிகம் செய்யணும். நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சிவனுடைய வழிபாடு பண்ணிக்கலாம், பழைய சிவனுடைய ஆலயங்களுக்கு இதெல்லாம் சென்று வரும்பொழுது உங்களுக்கு இன்னும் வந்து அருமையான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சென்னையில் இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் திருவேற்காட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் கோயில் சென்று வருவது உங்களுக்கு அருமையான பலன்களை வந்து பெற்றுத்தரும். அப்படி இல்லாமல் எங்கள் வீட்டாண்டே இருக்கக்கூடிய பழமையான சிவ ஆலயங்களுக்கும் இல்லை பிரதோஷ நாட்கள்லையோ சிவனை வழிபட்டு வருவதும் சிவபுராணம் படிப்பதும் உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்கள் தரும். கோளறு பதிகத்தை டெய்லியும் காலையில் வீட்டில் ஓட விட்டுருங்க. தீப வழிபாடு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 3:30லேருந்து 4:30க்குள்ளே ஏற்றிட்டு கூட நம்ம படுத்துடலாம். அதை குளிக்கிறவங்க கூட நம்ம அவசியம் கிடையாது. ஒரு முகங்கை கால் நம்ம கழுவி கூட நம்ம அந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். இல்லை சாயந்தரம் நித்திய பிரதோஷமான 4 to 6 தீபம் ஏற்றி வழிபட்டு கொடும்பொழுது கட் பண்ணுங்க இடத்துல. இந்த மாதிரி இந்த வேலைகளில் தீபம் ஏற்றி கொண்டு வரும்பொழுது மீனத்திற்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு ஆறாவை அவங்களோட கிரியேட் பண்ணிடும். ரொம்ப அருமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஏழரை சனிலையும் நாங்கள் சாதிக்கக்கூடிய பலன்களை பெற போகிறோம் அப்படின்னா அது நீங்களாக தான் இருக்கும். நல்லா ஒரு வேலை செய்கிறோன்னா அந்த வேலை செய்கிற இடங்களில் மேலதிகாரிகள் உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்லணும். நேர் வழியில் பயணிக்கணும். தர்மத்தை தாண்டி நம்ம வந்து போயிடக்கூடாது. சம்பாதிக்கிறதுக்கு இந்த வழி வருது, இதில் நிறைய கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டோ இல்லை ஒரு தவறுதான பாதையோ நம்ம கையாளும் பொழுது நம்மளுக்கு இன்னும் அதில் நிறைய வந்து மைனஸை தான் நம்ம சந்திப்போம். அப்போ இந்த காலகட்டம் வரக்கூடிய ஒரு நல்லது மைனஸான பலன்களை எல்லாம் நம்ம பக்குவமாக ஹேண்டில் பண்ணி கடந்து வரணும். எல்லாமே நடக்கும். உங்கள் தசாபுதெல்லாம் சிறப்பாக இருந்தால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு இடம் வாங்குறதாக இருக்கட்டும், ஒரு தொழில் அமைப்பதாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கும். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம லாவகமாக இந்த காலகட்டம் கடந்து வரணும். ஏன்னா ராகு கேதுக்களுக்கு நம்ம இப்போ வந்து தடை செய்கிற மாதிரி இல்லை, அவங்க தள்ளி போயிட்டாங்க. அப்போ நம்ம சிறப்பாக உத்வேகமாக நம்ம உழைக்கும் பொழுது நமக்கு வேண்டிய பலன்களை வந்து நம்ம சிறப்பாக பெற்றுக்கொள்ள போகிறோம். திருமணம் பண்ணியிருக்கிறோம் புதுசாக அப்படின்றவங்களாம் நிறைய புரிந்து கணவன் மனைவி விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க. உங்களால் பிரச்சனை வராது, வெளியில் இருக்கிறவங்களாக பிரச்சனை வரக்கூடியதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கணவன் மனைவியாக இருக்கிறோம் அப்படின்றவங்க ஏற்கனவே கருத்து மோதல்லாம் போய்கிட்டு இருக்குன்னா நிறைய சகிப்புத்தன்மையோட விட்டு கொடுத்துருங்க. இந்த காலகட்டம் போய் நீங்கள் ஆர்கியூமெண்ட்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா அது இன்னும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்னும் அதிகரிக்க தான் செய்யும். அதனால் மீன ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த வருடம் உங்களுடைய செல்ஃப் நாலேஜை டெவலப் பண்ணிக்கிறதுலையும் உங்கள் தொழிலில் வந்து டெவலப் பண்ணிக்கிறதுலையும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வந்து எஃபர்ட் போட்டு அதில் நீங்கள் கவனத்தை செலுத்தும் பொழுது மற்ற உங்களுக்கு இருக்க சுற்றி இருக்க பிரச்சனை பெருசாக தெரியாது. நல்லா ஃபேமிலி போய்கிட்டு இருக்கோம், அதில் வந்து திடீர்னு ஒருத்தர் கல் எறிவாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கும். எதையும் மைண்டுக்கு ஏற்றிக்காதீங்க. அவங்க அதை சொல்லிட்டாங்க, அவங்க இதை இவங்க இதை சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் யோசனை பண்ணிங்கன்னா டெய்லியும் ஒரு ஒரு பிரச்சனையாக வந்து கொண்டு தான் இருக்கும். எல்லாத்துக்கும் கவலைப்பட்டால் நம்ம உடல் ஆரோக்கியம் தான் கெடும். அதனால் மனதும் உடலும் ரொம்ப அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னா உணர்வுபூர்வமாக முடிவெடுக்காமல் அறிவுபூர்வமாக இருக்கும் பொழுது மீனம் இந்த காலகட்டமும் வந்து திறம்பட கடந்து பல சாதனைகளை புரியக்கூடிய ஒரு சோதனை காலம் அல்ல, சாதனை வருடமாகவே செயல்படும் என்றால் அது மிக கிடையாது. மீன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து முன்னிறுத்த போகுது, ரொம்ப வேகமாக செயல்பட போகுது, முன்னாடி வந்து உங்களுக்கு பலன் தரும் அப்படின்னா அது ஒரு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் திருமணத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நிறைய அன்னதானம் பண்ணுங்க. நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஏழை எளியவருக்கு உங்களால் என்ன உதவி பண்ண முடியுமோ, லிவிங் டு கிவிங், இதை பண்ண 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 நல்லாயிருக்கும். வயதில் முதியவர்களை, முதியோர் இல்லங்களுக்கு இவங்களெல்லாம் பேணி காக்க காக்க என்றைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு நிலையான ஒரு சிறப்பான ஒரு நிரந்தர வருவாயை சனீஸ்வர பகவான் பெற்றுக் கொடுத்துருவார். இந்த பணத்துக்காக தானே நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ வேகமாக ஓடுறோம். அதையும் நம்ம வந்து அருமையாக பெற்றுக்கொள்ளலாம் இந்த காலகட்டங்களிலும். தசாபதி சிறப்பு இல்லைன்னா எல்லா விஷயங்கள்லையும் ஒரு அலாட் ஆறுமுகமாக இருந்தோம்னா பின்னாடி ஒரு let light இருந்து கொண்டே இருக்கணும். அப்படியே பொறுமை, சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி இது இருக்கணும் உழைப்பில். மற்றபடி நம்ம வந்து கூடுதல் கவனமுடன் இருக்கும் பொழுது மீனம் இனிமையாக கடந்து வந்துடும் இந்த காலகட்டங்களை.